Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அந்த தகவலை நான் உங்களுக்கு ஒவ்வொரு எபிசோட் வழியாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான நாள், ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி வரக்கூடிய அந்த அற்புதமான நாள் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அந்த நாள் என்ன, அந்த நாளன்னைக்கு நம்ம யாரை வணங்க வேண்டும், வணங்கினால் என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில பல பல நாட்கள் ரொம்ப முக்கியமா நம்ம கொண்டாடுறோம். ஒரு மனிதனாக நம்ம இருக்கும் பொழுது நம்ம சந்தோஷமா கொண்டாடுற நம்மளுக்காக ஒரு நாள் என்ன அப்படின்னா நம்மளுடைய பர்த்டே அப்படின்னு சொல்றோம். என்னது? நம்மளுடைய பிறந்த நாள். எல்லாருக்கும் சந்தோஷமா ஸ்வீட் கொடுக்குறோம், நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். ஆனா ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய வயது கூடிட்டே இருக்கு. ஆனா உண்மையாகவே ஒரு மனிதனுக்கு ஒரு அற்புதமான நாள் என்ன அப்படின்னா அவன் பிறக்கிற நாள் அப்படின்னு சொல்றதோட அவனுக்கு அந்த ஞானம் கிடைக்கிற நாள் தான் முக்கியமான நாள் தன்னுடைய வாழ்க்கையில. ஏன் ஞானம் இல்லாம இருந்தால் வாழ்க்கையில நம்ம எப்படி பயணிக்கிறோம்னு நம்மளுக்கே தெரியாது. அந்த பயணம் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா, நம்மளுக்கு அது நம்ம ஜெயிப்போமா, இல்ல தோல்வி அப்படின்றது தான் இருக்குமா, கஷ்டப்பட போறோமா, ஒண்ணுமே தெரியாது. அந்த ஞானம் அப்படிங்கிறது ஒண்ணு எங்கேருந்து கிடைக்கும்? எல்லாரோட வாழ்க்கையிலயும் அது கட்டாயமா இருக்கணும். அந்த நாள் வரணும். அந்த நாள் யாருக்கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்கும்? அந்த ஒருத்தர் கண்டிப்பா ஒருத்தர் இருப்பார், நம்மளுக்கு கொடுக்கணும்ன்றதுக்கு ஒருத்தர் இருப்பார். அவர் யாரு அப்படின்னா அதுதான் நம்ம கொண்டாட போற ஒரு முக்கியமான நாள். நான் சொன்னேன் இல்லையா, ஜூலை இருபத்தி ஒன்னாம் தேதி, அதாவது குருபூர்ணிமா. இந்த வருடம் July twenty first two thousand twenty ஃபோர்ல அமைஞ்சிருக்கு. இந்த குருபூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் என்ன அப்படின்னா பௌர்ணமியை தான் பூர்ணிமா அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம குரு பூர்ணிமாவை வியாச பூர்ணிமா அப்படின்றதும் நம்ம சொல்றோம். இந்த குருபூர்ணிமா நாள் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல இந்த எபிசோட்குள்ள நம்ம போறதுக்கு முன்னாடி இப்போ நம்மளுக்கு கண் கண்ட குரு ஒரு ஒரு மனிதர்களுக்கும் யாரு முதல்ல அப்படின்னா நம்ம சொல்றோம் மாத்ரு தேவோ பவா, பித்ரு தேவோ பவா, குரு தேவோ பவா, தேவதேவோ பவா. நம்மளுடைய அம்மா அப்பா தான் நம்மளுக்கு முதல் குரு. அம்மா அப்பா சின்ன வயசுல அம்மா அப்பா கிட்ட பொய் சொல்லக்கூடாது. நம்மளுக்கு ஒரு மீடியம் ஏஜ் இருக்கும்போது, அதாவது நம்மளுக்கு ஒரு நாற்பது வயசு இருக்கும்போது, நம்மளுடைய அம்மா அப்பா வயசானவங்களா இருக்கும்போது அவங்கள போய் ஒரு ஹோம்ல சேர்க்கிறதோ அவங்கள பார்த்துக்காம இருக்கிறதோ அப்படி பண்ணக்கூடாது. ஒரு மாமியார் மாமனார் இருக்காங்க அப்படின்னா ஒரு பெண்களுக்கு மாமியார் மாமனாரும் தன்னுடைய அம்மா அப்பா அப்படின்ற எண்ணம் வரணும். ஒரு மாமியார் மாமனாருக்கு தன்னுடைய மருமகள் அப்படின்றவள் தன்னுடைய பொண்ணாக எண்ணம் வரணும். ஏன் காரணம்? ஏன்னா அவளும் ஒரு அம்மா. அப்ப இந்த மாதிரி இருக்கும் பொழுது முதல்ல மாத்ரு தேவோ பவா, அம்மாவை நம்ம வணங்கினோம். தினம் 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 உங்க குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னாலே அம்மா அப்பா நின் இருக்கீங்க வீட்டுல அப்படின்னா ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி அம்மா அப்பாவை நமஸ்காரம் பண்ணி குழந்தைங்களுக்கு விபூதி வச்சு விடுங்க. அவ்வளவு சிறப்பா இருவாங்க குழந்தைங்க. முதல்ல அம்மா அப்பா, அப்புறம் குரு, அப்புறம் தெய்வம். காரணம் என்ன? அந்த குரு வந்து நம்மளுக்கு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லித்தரது அம்மா அப்பா. குழந்தைங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க. அப்ப குழந்தைங்களுக்கு ஆன்மீகம் தான் முக்கியம். Spirituality is the highest goal of life. நம்ம ஆன்மீகத்தை கடைபிடித்தால், தர்மத்தை கடைபிடித்தால் அந்த குரு நம்மளை காப்பாத்துவார்னு சொல்லித்தரது அம்மா. அப்போ குருவுக்கு வழிகாட்டி நம்மளுடைய பெற்றோர்கள், அந்த தெய்வத்துக்கு வழிகாட்டி நம்மளுடைய குரு. அந்த குருவை நம்ம முக்கியமா வழிபடணும். ஏன்னா தினம் தினம் நம்மளுடைய பெற்றோர்களை வந்து சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு கடவுள் நம்மளுக்கு பாக்கியம் கொடுத்திருக்கார். அந்த குருவுக்கு நம்ம எப்ப நன்றி சொல்ல போறோம்னா முக்கியமான நாள் குருபூர்ணிமா. ஏன் இப்படி சொல்றாங்க? முதல்ல இந்த குரு பூர்ணிமாக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி உண்டு. நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சிவபெருமான் தென் திசை நோக்கி போய் தட்சிணாமூர்த்தியாக காட்சி கொடுத்து உபதேசம் கொடுத்த நாள் குருபூர்ணிமா, முக்கியமான ஒரு நாள். அது மட்டும் இல்லாம வியாச பூர்ணிமா, அதாவது வியாச பௌர்ணமி அப்படின்னு சொல்றோம். ஃபுல் மூன் டே அன்னைக்கு. எதற்காக வியாச பூர்ணிமான்னு சொல்றோம்னா ரொம்ப முக்கியமான விஷயங்க. நிறைய பேரு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம முயற்சி எடுக்கல. என்ன காரணம் அப்படின்னா, வியாசர் யாரு? நம்ம எல்லாரும் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்டிருக்கோம் இல்லையா? நம்ம சொல்லுவோம், தினசரி வாழ்க்கையில சொல்றோம். அதுல வர்றதுதான் ஒண்ணு. வியாசம் வசிஷ்ட நஃப்தாரம் சக்தே பௌத்திரம கல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாச ரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்ம நிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ.
இந்த இடத்துல சொல்றோம். வியாசம் வசிஷ்ட நப்தாரம் ஆரம்பிக்கிறோம். அடுத்த வரி வியாசாய விஷ்ணு ரூபாய அப்படின்னு சொல்றோம். வியாசர் யாரு? வேதவியாசர் யாருன்னா மகாவிஷ்ணுவோட ரூபம், சாக்ஷாத் மகாவிஷ்ணு தான் வேதவியாசர். அவருடைய முழு பெயர் என்ன? அவருடைய ஒரிஜினல் நேம்னு இருக்கும் இல்லையா, அவர் யாருன்னா கிருஷ்ண துவைபாயனர் அப்படின்றதுதான் அவருடைய பேர். ஆனா அவர் வியாசம் அப்படின்னா பிரிக்கிறது சம்ஸ்கிருதத்துல. அப்போ அவர் என்ன பண்றார், மொத்த வேதங்கள் கிடைக்கிறது, அந்த மொத்த வேதங்களை நான்கு வேதங்களாக பிரிக்கிறார். அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு பிரிக்கிறார். அந்த வேதத்தை வியாசம் பண்ணதுனால, வேதத்தை பிரிச்சதுனால கிருஷ்ண துவைபாயனருடைய பேரு வேதவியாசர் அப்படின்னு ஆச்சு. இந்த வேதவியாசர் யாரு அப்படின்னா வேதங்களை கொடுத்தவர். அதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், பதினெட்டு புராணங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பதினெட்டு மொத்த புராணங்களையும் கொடுத்தவர் வேதவியாசர். அவருடைய அந்த நாள் தான் குருபூர்ணிமா அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு நம்ம சனாதன தர்மம்னு பேசுறோம், வேதங்கள் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறோம், புராணங்கள், பாகவத புராணங்கள்லேருந்து மத்ஸ்ய புராணம்லேருந்து எல்லா எல்லா புராணங்கள் நம்ம படிக்கிறோம். இந்த புராணங்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது யாரு? அந்த வேதவியாசர். அவருக்கு நன்றி சொல்ற ஒரு நாள் இந்த குருபூர்ணிமா. ஏன்னா இன்னைக்கு இந்த வேதங்கள் இல்லாம, புராணங்கள் இல்லாம எதுவுமே நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. இந்த குருபூர்ணிமா அன்னைக்கு வேதவியாசருக்கு கண்டிப்பாக நம்ம நமஸ்காரம் பண்ணி நன்றி சொல்ல வேண்டும். என்ன உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், மகாபாரதத்தை கொடுத்தவர் வேதவியாசர். இன்னைக்கு மகாபாரதம் எத்தனை பேருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் கொடுத்திருக்கு அப்படின்னு நம்மளுக்கே தெரியும். ஒரு அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு எபிக் அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த குரு பூர்ணிமான்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குரு இருப்பாங்க. நம்மளுடைய பெற்றோர்கள் அந்த குருவுக்கு இப்ப வழி காமிச்சாச்சு. அந்த குருவோட காலை கெட்டியா புடிச்சு சரணாகதி அடைய வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அதுதான் நம்ம ஸ்லோகத்திலேயே தெரியும். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீ நாராயணாயேதே சமர்ப்பயாமி. உடம்பால, உள்ளத்தால, நாவால, எல்லாத்தாலையும், புத்தியால, சரீரத்தால நம்ம பகவான் கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றது மட்டுமே நம்மளுடைய கோரிக்கையா இருக்கணும். அந்த குரு கிட்ட எப்படி சரணாகதி அடையிறது? அந்த குரு நீங்க சூஸ் பண்றவங்க யாரா வேணாலும் இருக்கலாம். மகான் சாய்பாபாவா இருக்கலாம், ராகவேந்திர சுவாமி, காஞ்சி மகாபெரியவர், ரமண மகரிஷி, யோகிராம் சுரத்குமார், ஞானானந்தர். உங்களுக்கு பிடிச்ச குரு, உங்களுக்கு எந்த குரு வந்து எங்களுக்கு இப்படி கனவுல வராங்க, இந்த குரு அடிக்கடி கனவுல வரார், மூட்டை சுவாமிகள், இந்த மாதிரி குருமார்கள்லாம் சொல்லிட்டே போகலாங்க. பல பல பாரத தேசம் முழுக்க முழுக்க கோடான கோடி குருமார்கள் இருக்காங்க. அந்த குருமார்கள்ல உங்களுக்கு எந்த குரு மனசுக்கு பிடிச்ச குருவோ, உங்களுக்கு எந்த குரு, நிறைய பேருக்கு கனவுல வருவாங்க குருமார்கள், அந்த குருவை கெட்டியா பிடிச்சு சரணாகதி அடையணும்.
அந்த குருவுக்கு ஒவ்வொரு நாள் நம்ம நன்றி சொன்னாலும் இந்த குருபூர்ணிமா அன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில இருபத்தி ஒன்னாம் தேதி காலையில நீங்க பண்ண வேண்டிய விஷயம், வீட்டுல கண்டிப்பா தினம் தினம் நம்ம எல்லாருமே விளக்கேத்துறோம். அன்னைக்கு முக்கியமா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. அந்த குருவுக்கு நமஸ்காரம் பண்ணும். மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவன் இவ எல்லாத்துக்கும் மேல நம்மளோட குரு. அந்த குருவுக்கு நமஸ்காரம் பண்ணி உங்களுடைய வீட்டுல கண்டிப்பா இந்த தீபதூப ஆராதனை எல்லாம் காமிச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு தனித்துவமா ஏதோ ஒரு நெய்வேத்தியம் பண்ணி உங்களுக்கு என்ன குருவோட ஸ்லோகம் தெரியுமோ குரு பிரம்மா சொல்லி கூட ஒரு குறைஞ்சபட்சம் நூத்தி எட்டு முறை, உங்களுக்கு ஃபியூ மினிட்ஸ் ஆக போகுது. அது முடிச்சு கண்டிப்பா ஏதோ ஒரு நெய்வேத்தியம் உங்களுக்கு பிடிச்ச குருவுக்கு, உங்க வீட்டுல ராகவேந்திர சுவாமி நீங்க குருவா வச்சிருந்தாலோ, இல்ல சேஷாத்ரி சுவாமிகளோ, இல்ல மகான் சாய்பாபாவோ மகா பெரியவா, உங்களுக்கு எந்த குரு உங்களுக்கு இஷ்டமோ நீங்க அந்த குருவுக்கு அன்னைக்கு கண்டிப்பா நெய்வேத்தியம் பண்ணி இந்த நாளன்று நம்ம நன்றி சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான நாள். ஏன்னா இந்த யுகத்துல கடவுள் நாமா சொல்றதுக்கு நம்மளுக்கு பாக்கியம் இருக்கு, இத்தனை அற்புதமான புராணங்கள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த வேதவியாசருக்கு நம்ம கோடான கோடி நமஸ்காரங்களை இந்த நாள்ல கண்டிப்பா நம்ம சமர்ப்பிக்கணும். நான் ஏன் இந்த எபிசோடு உங்களுக்கு முன்கூட்டியா கொடுக்குறேன் அப்படின்னா, இருபத்தி ஒன்னாம் தேதி சண்டேவா இருக்கு. கண்டிப்பா எல்லாருடைய வீட்லயும் நீங்க குருபூர்ணிமா கொண்டாடணும் அப்படின்ற ஒரு ஆசைதான் எனக்கு. காரணம் என்ன அப்படின்னா, குருவை வழிபட்டால் வீட்ல நிச்சயமாக நிம்மதி ஏற்படும். என்ன கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, குருபூர்ணிமா அன்னைக்கு மனதார குருவை வழிபட்டு நீங்க அந்த குருபூர்ணிமா அன்னைக்கு நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்த குரு பூர்ணிமாக்குள்ள என்ன பிரச்சனையாக இருந்தாலும் குருவே உன்னுடைய பாதத்தில் நான் சரணாகதி அடைகிறேன், கண்டிப்பாக என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனசார அந்த நாள் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கோங்க. ஒரு வருஷம் கணக்கு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த குரு உங்க வீட்டை சுத்தி சுத்தி உங்களை பாதுகாக்கிறார் அப்படின்றது நீங்க ஒவ்வொரு நாளும் உணருவீங்க. இந்த நாளன்று வேற என்ன எப்படி பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கலாம். அந்த மாதிரி சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.